இப்ப காலையில எல்லாத்துக்கும் ரெண்டு சம்பளம் வழங்கப்படும்.
ஐயோ அப்பா. ஆமாமா.
ஏன்னா அச்சந்திரா ஒண்ணு பாண்டிச்சேரி.
அடாடாடா.
தாயே,
யாரு நீங்க? கேட்கிற கேள்விக்கு எனக்கு பதில் வரணும். யார் நீங்க? எந்த ஊரு, எந்த தேசம், தெளிவா சொல்லணும் எனக்கு.
நான் சக்கப்பட்டே இல்லை.
சரி,
சேதுபதி தேவருக்கு சம்பாய் அம்மாளுக்கு பிறந்தவன் நான்.
பிறந்தவர், பேரெல்லாம் சரி.
ஒருத்துக்கு ஒரு ஒரு மணாக. எனது பெயரோ வெள்ளைச்சாமி.
வெள்ளச்சாமி.
ஆமா
என்ன தனபாலண்ணே, நம்ம வெள்ளச்சாமி இந்த உசிலம்பட்டியில நாடகம் கொடுப்பாரு, எந்த வெள்ளச்சாமியா இருக்குமா?
ஆ ஆமா. இல்லம்மா.
ஆமா.
இல்ல டீ கொண்டு வந்து கொடுத்தாரு அந்த வெள்ளச்சாமியா இருக்குமா?
ஆ அந்த வெள்ளச்சாமியா இருக்குமா?
ஏங்க
இல்ல கைகேட்டுல மண்ணெண்ண ஊத்துறாரு அந்த வெள்ளச்சாமியா இருக்குமா?
அவரா இருக்காது.
அவரோட எனக்கு மச்சான் தான் வேணும், அவரா இருக்குமா?
ஐயோ என்னனே, ஐயோ நெஞ்ச குத்துறாரே.
சொட்டை சொட்டை விழுந்திருக்குமே அவருக்கு.
ஏமா ஓ ஒருவேளை குவாரி வெள்ளச்சாமியா இருக்குமா?
அச்சோ, அவர் இப்ப நாடகமே கொடுக்கறது இல்ல.
கொடுக்கறது இல்லையோ?
ஆமா,
ஆ
என்ன பார்த்து யாருன்னு கேட்கறீங்களே? ஆமா ஆமா, நீங்க யாரு, எந்த ஊரு? ஆமா, இது
என்னோட அரண்மனையில் நின்னுட்டு என்ன யாருன்னு கேட்கிற உனக்கு எவ்வளவு திமிர் இருக்கணும். நான் அந்த கோட்டைக்கு மகாராணி, என்னோட பெயர் வெள்ளையம்மா. ஆஹ் படுத்து கிடக்குறவங்களாம் என்னோட காவலாளி.
ராமா தரவாள் மாமா, அட ராமா, அட தரவாள் மாமா.
ஆ ராமா ராமா
என்ன
மாமா தலபால மாமா.
ஓ மாமா வேலை பாக்குறேன்னு சொல்லாம சொல்றாங்களா?
ஆமா, அட வெள்ளையம்மா பிள்ளையா?
ஆமா. ஐய இல்லையா
வெள்ளையம்மா புள்ளையா, மரியாதையா பேசணும்.
என்னைய பார்த்து யாருன்னு கேக்குறா?
கேக்குறா?
வெள்ளையம்மா, அடி என்ன தெரியல?
ஆ தெரியலையா?
அடி நான் தான் அடி வெள்ளச்சாமி,
ஆ
வாடி போடி சொல்றா வாயை கிழிச்சிருவேன்.
சக்கமாட்டிக்காரன், சேதுபதி பையன், ஒயிலாட்டக்காரன், உன் புருஷன், உன்
ஆ விளையாடுங்கிற. ஐயோ
ஏன்
காரகன்.
உங்க ஐயோ
அச்சோ தடப்பாருங்க, இருங்க இருங்க.
ஐயோ பழசெல்லாம் மறந்துட்டாலே, பழசெல்லாம் மறந்துட்டாலே.
இல்ல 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 இருங்க இருங்க இருங்க, குழம்பாதீங்க.
இதுக்குத்தே வல்லாரக்கீரையா வாங்கி கொடுக்குறது.
இல்ல ஒரு சுமாரான பிள்ளைக்கு நிறைய பசங்க அலைவாங்க.
ஆமாம்.
நான் வேற கொஞ்சம் நல்லா இருக்கேனா, அப்ப என் பின்னாடி எத்தனை பசங்க அலைவாங்க.
ஆ ஆமாம்மா.
இப்படிதான் சொல்லிக்கிட்டு நிறைய ஒரு பதினஞ்சு இருபது பயல்கள் இருக்கட்டும்.
சொன்ன உடனே மிருதங்காரன் எங்க போறேன்?
வந்து அலைஞ்சு திரிஞ்சாங்க, வந்து அலைஞ்சு திரிஞ்சாங்க.
ஆ சரி, என்ன பண்ண?
ஏண்டா பின்னாடி அலைய
அவங்களெல்லாம் கை காலை ஒடிச்சு பக்கத்துல இருக்க மணப்பாறை ஜிஹெச் அதுல அட்மிட் பண்ணி வச்சிருக்கேன்.
குடிச்சு. ஆமா. ஓ அத அதுக்கு தானே
உனக்கு கை கால் வேணும்னா மரியாதையா பேசிட்டு மரியாதையா கிளம்பணும். ஏன்னா முன்னாடி தான் பெண்கள்லாம் பயந்த காலம், இப்ப பெண்கள்லாம் பயப்படுறது இல்ல.
இப்ப.
அது உங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்மா.
எனக்கு எத்தனை அண்ணன் தம்பி தெரியுமா? முதல்ல உங்களுக்கு ஏழு அண்ணன் தம்பி, ஏழு அண்ணன் தம்பி.
ஆ ஏன் வெள்ளையம்மாளை கூட தான் ஏழு பேர் அண்ணன் தம்பி.
ஆ
அப்ப ஒருவேளை இவ அவளை இருக்கணும்.
இல்ல அதான் அது
வெள்ளையம்மா, வெள்ளையம்மா, என்ன யாரும் தெரியலையா?
ஆ தெரியலையா?
தெரியலன்னா தெரியலன்னு தானே சொல்ல முடியும். தெரியல, யாரும் தெரியலையே.
வெள்ளையம்மா கொஞ்சம் நேரா அப்படியே திரும்ப, கொஞ்சம் மேல பாரு,
திருமணம்
மேல பாரு.
மண்டை தெரியுதா?
ஆ மண்டை தெரியுது.
மண்டை தெரியுது,
மண்டை தெரியுதா ஐயா?
தெரியுது,
அப்படியே நேரா நேரா பாரு,
புதுசா புதுசா. ஆ பெரிய அதிசயமியா.
நெஞ்சு தெரியுதா? வயிற மாத்த கட்டை,
ஆ ஐயோ இது
வைர மஞ்சள் சரி
நெஞ்சு தெரியுதா?
நெஞ்சு தெரியுது.
தெரியுது.
ராமா, வெள்ளையம்மாளுக்கு நெஞ்சு தெரியுதா ஐயா?
ஆ நெஞ்சு கீழே அண்ணா வயிற்ற காமினே, அந்த வயிறை காமினே.
சரி
அப்படியே கீழே குனிஞ்சு பாரு, தொப்பை தெரியுதா?
ஆ வயிறு
ஏய், எனக்கு என்ன கண்ணு தெரியாத குருடி நினைச்சியா?
வெள்ளையம்மா, ஐயா
என்ன கேலி தெரியா? அரண்மனை காவலாளிகளை வர சொல்லி வச்சுக்கவே உன்னை காலி பண்ணிடுவாங்க.
வேண்டாம்.
அவங்க எல்லாம் வேண்டாம், எல்லாத்துக்கும் நாவுல விஷம் இருக்கும்.
அடி பாவி சண்டாளி.
எனக்கு தப்பா வந்து பல்லுல விஷம் இருக்கு.
வெள்ளை வெள்ளையம்மா, பழசெல்லாம் மறந்துட்டல.
சொல்ல
பாரு, இத பார்த்து கூட யாவும் இல்லையா?
ஐயோ
அந்த கருப்பாய்க்கார ஊர்ல உனக்காக நீ காடை கொஞ்சம் கேட்ட, நான் காடை கொஞ்சம் புடிச்சு வந்து உனக்கு குஞ்சா காட்டுனே.
சரி.
அந்த குஞ்ச தின்னு விட்டு நீ மறந்துட்ட பத்தியா?
அச்சோ பாவம், ஏதோ காதல் தோல்வி அடைஞ்சிருப்பாரு போல, பைத்தியம் ஆயிட்டாரு.
வெள்ளையம்மா இங்க வரு, உனக்காக.
அவரா நீங்க?
இப்படி காட்டுனே, மறந்துட்டியா?
அட ஊழமுக்கு நாராயண போல. யாரா இருக்கும்?
வெள்ளையம்மா இங்க வரு,
அப்போதைக்கு அப்போதைக்கு குரங்கு கேட்டா குரங்கு இல்லை, எங்க அண்ணனே குரங்கா தாண்டு தாண்டு தாண்டுனாரு.
வெள்ளையம்மா
ஆறாரமா தாண்டாரமா ஆறாரமா தாண்டு.
உனக்காக காடை கொஞ்சம் உள்ள வச்சிருக்கிறேன், அதை கூட மறந்துட்டியா?
சரி, எல்லாத்துக்கும் எல்லா ஜீவராசிகளுக்கும் பல்லுல விஷம் இருக்கும். எனக்கு நாவுல விஷம் இருக்கு. நான் நாக்கு அசைச்சேன்னா நாலு பேர் செத்து போயிருவாங்க. நிறைய பேர்த்த சொல்லி செத்து போயிருக்காங்க. உனக்கு உயிர் மேல ஆசை இருந்தா வந்த வழியை பார்த்துட்டு ஓடிடு.
அப்ப அந்த வெள்ளையம்மா
நான் வாடா போடான்னு சொன்னேன்னு உனக்கு ரோசம் வருதே, வாடா போடான்னு நான் ஏன் சொன்னேன்?
பரவாயில்ல.
இரண்டு மணி அளவுல செவரேறி குதிச்சு பின்வாசல் வெளியே வந்தா என்ன என்ன நினைப்பாங்க?
வெள்ளையம்மா
நாளைக்கு பாக்குறவங்க என்ன பொண்ணு கேட்டு வந்து கட்டிட்டு போவாங்களா?
அதுக்குல்ல ஏன் வெள்ளையம்மால என்னை வாடா பழம்னா கூப்பிடுவா.
சரி,
ஒருவேளை நீ வாடா பழங்கவும், ஒருவேளை ஏன். ஆனா உன்னை பார்க்கும் போது ஏன் வெள்ளைய மாதிரியே இருக்கிற, அவ மாதிரியே மண்டை, அவ மாதிரியே தொண்டை, அவ மாதிரியே முகம், அழகா இருக்கிற.
இல்ல இல்ல நான் சரி புதுசாவும் இருக்கு, அழகா இருக்கு. இல்ல நான் சொல்றேன், பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க என்ன அமெரிக்கா அதிபரா என்ன?
அப்படியா
திருச்சி மாவட்ட கலெக்டரா? கலெக்டர் காலில் வந்துருவாரு அப்புறம் நம்ம சொன்னோம்னா.
வெள்ளையம்மா? என்னை பார்த்து யாருன்னு கேட்ட முடியல.
ஆமா, தெரியலன்னா
சந்திரா,
ஓ
இனிமே பெண்களை நம்பாத, என்னை யாருன்னு கேட்கிறான், நீ காதலிக்காத.
ஐயோ கடவுளை, என்ன பைத்தியமாவே இருக்காரா? அதான் நான் சொன்னேன், நல்ல ராஜபாட்டை போடுங்க, பைத்தியம் ஆயிட்டாரு.
என்னை பார்த்து யாருன்னு கேட்ட வெள்ளையம்மா, என்னைக்கு உன்னை பார்த்தனோ சண்டாளி, ஏன்டி இப்படி பைத்தியம் முடிச்சு அலைய வைக்கிறேன்?
சொல்லு. சரி,
இந்த ஆண்களை சாவு பிடிச்ச பாவம் பிடிச்சவங்களா பைத்தியமா அலைகிறாய்.
ஆண்களே வா, பெண்கள் தான் பாவம் படைச்சவங்க.
நானும் அலைகிறேன்
ஏன் தெரியுமா?
வெள்ளையம்மா.
ஏன்
ஏன்னா பெண்கள் கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி எல்லாம் பத்து மணி வரைக்கும் தூங்குனா பரவாயில்ல, யாரும் ஏன்னு கூட கேட்க மாட்டாங்க. கல்யாணம்னு ஒண்ணு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கவே அஞ்சு மணிக்கு எந்திரிச்சா கூட அதட்டுறாங்க.
பாவம் எவ்வளவோ கஷ்டம்
ஏன்னா பெண்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அம்மா, இதெல்லாம் யாரால?
வெள்ளையம்மா.
ஆண்கள்னால.
ஏன் காரணம் என்ன?
என்ன காரணம்?
என்ன
கண்கண்ட தெய்வம் கணவன். அதனால என்னைய கண்கண்ட தெய்வம் நினைப்பார் நம்பிக்கை. ஆனா என்னைய பார்த்து யாருன்னு கேட்ட முடியல.
என்னோட கணவர் நான் நினைப்பேன், என்னோட கணவர்.
வெள்ளையம்மா இப்ப சொல்றேன், உன்னை நான் விட மாட்டேன், அடைஞ்சே தீர்வேன்.
சரி, விட மாட்டீங்களா?
என்னை பார்த்து யாருன்னு கேட்ட முடியல. நீ வெள்ளையம்மா, அடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா,
என்ன வவாவா இருப்பாரோ? சரி,
அடி நீ விவரமான வெள்ளையம்மா,
இல்லைன்னா இப்படி ஆண்கள்ட்ட எல்லாம் பேசி சமாளிக்க முடியுமா?
இந்த வெள்ளச்சாமி பார்த்ததுண்டா?
எனக்கு தெரிஞ்சது குமாரி வெள்ளச்சாமி, உசிலம்பட்டி வெள்ளச்சாமி தான்.
என்னது
அவங்க தானே நாடகம் கொடுக்குறாங்க.
இவன் வீரக்கதை கேட்டதுண்டா?
உன்னையே பார்த்ததுல உன் வீரக்கதையை நான் எங்க போய் கேட்க?
அடி நமக்கு ஒரு மகன் பிறப்பா.
ஏய் இல்ல இந்த வருஷம் இல்ல இல்ல இந்த வருஷம் எப்படி இந்த ஊர்ல அட்வான்ஸ் வாங்கிருப்பீங்க?
ஏமா ஏமா கோபப்படாத.
இல்ல கேக்குறேன், நமக்கு ஒரு மகமரப்பான்னு இப்படி நீட்டுறீங்களே, இப்படிதானே அட்வான்ஸ் வாங்கிருப்பீங்க?
ஏன்? ஆமா அடியே வெள்ளையம்மா,
இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு என் பக்கத்துல வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்படியே திருப்பி கட்டி வச்சிருவேன். அடுத்த வருஷம் இந்த ஊர்ல இப்படிதான் அட்வான்ஸ் வாங்கணும்.
வெள்ளையம்மா, உனக்கு எனக்கு கல்யாணம் ஆனா ஒரு குழந்தை பிறக்காதா?
எனக்கும் உங்களுக்கு கல்யாணம்
அது நம்ம ஜாடையில இருக்காதா?
நம்ம ஜாடை இல்லையா? முதல்ல நீங்க கருப்பாயில விரும்புவீங்க போல, நான் யாருன்னே தெரியல உங்களை, நான் எப்படி உங்களை கல்யாணம் பண்ண முடியும்?
அதுக்காக ம் வெள்ளையம்மா, உன்னை பார்த்த கண்கள் மற்ற பெண்களை ஏறெடுத்து கூட பார்க்காது.
பார்க்காது.
நமக்கு ஒரு மகன் பிறப்பா.
சரி பரப்பா.
அடி இவகதைய சொல்லி வை,
சரி
அடி இவன் கதைய சொல்லி வை,
அவன் புலியாக மாறிடுவா.
அடி புலியாக மாறிடுவான்.
வெள்ளையம்மா, நம்ம புள்ள, நம்ம ரெண்டு பேத்துக்கு பிறக்கிற புள்ள இந்த சாலக்கார புலகத்தை ஆண்டிடுவான்.
என்ன இருங்க இருங்க, எந்த காலத்துல குரங்குக்கு புலி பிறந்துச்சு?
குரங்குக்கா?
ஆமா, பார்க்க குரங்கு மாதிரி இருந்துட்டு புலி பிறந்து.
அடியே வெள்ளையம்மா, உன்னை என்னையும் பார்த்தா குரங்கு மாதிரியா இருக்கு. நீ எவ்வளவு அழகா இருக்க, நான் எவ்வளவு அழகா இருக்கிறேன்.
என்னையும் நான் சொல்லல, என்னையும் நான் சொல்லல. அழகா இருக்கேன்னு நம்மளா சொல்லக்கூடாது, நம்மளை பார்த்து அடுத்தவங்க சொல்லணும்.
ஆனா நீ எல்லாம் ஒல்லியா இருப்ப, இப்பதான் குண்டு குண்டாயிட்ட.
சரி, குண்டு குண்டா ஆயிட்டேன்.
ஆமா,
ஏன்னா சாப்பாடு அப்படி. ஆமா,
என்ன நினைச்ச உடம்பு இழைச்சிருப்பான்னு பார்த்தேன், ஆனா உடம்பு ஏறிக்குச்சு.
ஆஹா, யாரையும் நம்ம நினைச்சு கவலைப்படுறதே இல்லை. நமக்கு வயிற்றுக்கு தேவை சாப்பாடு.
அப்ப நீ என்னை நினைக்கல.
யாரையுமே நான் நினைக்கல, யாருமே என் மனசுலயே இல்ல,
வந்தோடனே சொல்லிட்டாங்க நீ என்னை நினைக்க மாட்டான்னு தெரியும்.
நினைக்க மாட்டேன்னு.
இல்லையம்மா, ஆனா விட மாட்டேன்.
சரி,
நினைப்ப தூண்டுறதானே ஆண்கள். அடி கண்ணான தேசத்தில கள்ளமாக பெற்றெடுத்த கருத்த மூடி வெள்ளச்சாமி
கண்ணான தேசத்தில கள்ளமாக பெற்றெடுத்த கருத்த குடி வெள்ளச்சாமிடி.
ஈச்சப்பத்து மூலையில பாதத்தை இறங்கி வச்சு பாவி பைய போறந்த வண்டி மானத்துக்கு காவக்காரு ஒயிலாட்ட ஆட்டம் போடு வேட்டக்காரண்டி.
வானத்துக்கும் காவக்காரே நானே கண்ணானே கண்ணான தேசத்தில கள்ளமாக பெற்றெடுத்த கருத்த குடி வெள்ளச்சாமிடி.
அடி வடமாற தேசத்தில வைகையாத்து சீமையில வரிப்புலி போறந்த வண்டி மானத்துக்கு காவக்காரு ஒயிலாட்ட ஆட்டம் போடு வேட்டக்காரண்டி.
வானத்துக்கு காவக்காரே நானே நானே தேசத்தில கள்ளமாக பெற்றெடுத்த கருத்த குடி வெள்ளச்சாமிடி.
இவளை எத்தனை வயசுல பார்த்தேன் தெரியுமா?
எத்தனை வயசுல?
அந்த கருப்பாய்க்கிற ஊரணியில நான் காண வேட்ட ஆலையில இந்த சண்டாளி தோழிகளோட வந்தா.
சரி, உங்களை நான் பார்க்கவே இல்லைங்கிறேனே.
அவளை பார்க்கும்போது அதே வட்டமுகம், வில் போன்ற புருவம், கண் போன்ற மீன் போன்ற கண்,
சரி, அதே வட்டம் முடகம். சரி, பெண்கள்னாலே அழகுதானே, இதுல தனியா வேற வர்ணிக்கிறார்.
கிளி போன்ற மூக்கு, அடடா
சரி, அப்ப என்ன பார்த்தா விலங்குகள் மாதிரி இருக்கோ?
சுழியது போன்ற தொப்பில், மன்மத கலை போன்ற என்ற புஜம்,
சரி,
வாழை மடல் போன்ற தொடை,
தொடை அழகு ரொம்பவா?
அந்த மிளகாய் பிஞ்சு இருக்குல்ல, பிஞ்சு பிஞ்சு அந்த கைகள்.
ஆமா.
சரி,
அடடா. சின்ன வயசுல அவளை பார்க்கும் போது என் மனசே என்கிட்ட இல்லை.
பார்க்கும்போது உங்கள்கிட்ட இல்ல.
ஆனா இப்ப என் உடம்பு உயிரும் அவளோட தான் இருக்கு.
சரி,
நான் என்ன செய்வேன்?
நிறைய பேர் இப்படி சொல்லிட்டு அலைகிறாங்க. ஏன்னா இப்ப பெண்கள் வந்து மக்கள் தொகை கம்மியாயிருச்சுல, குறைஞ்சிருச்சுல, அதனால ஆண்கள் ஃபுல்லா இப்படி கிளம்பிட்டாங்க. ஏன்னா பெண்கள் இனிமேல் கிடைக்காது.
எங்க பார்த்தாலும்
எங்க பார்த்தாலும்
விஜய் விஜய்,
விஜயா.
விஜய் விஜயா.
வெள்ளை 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 என்றுதான் என் மனதை துடிக்கின்றது. நான் என்ன செய்வேன்? பாட்டில் உடைச்சிருப்பான். அஞ்சு வயசில் பிஞ்சு மனசில் ஆசை வச்ச வண்டி, மனசில் ஆசை வச்ச வண்டி.
அஞ்சு வயசு அஞ்சு வயசு ஆசை வச்ச வண்டி, உன் மேல ஆசை வச்ச வண்டி.
பத்திரக்காடு பத்திரக்காடு மார்க்கெட்டில் பறி கொடுத்த வண்டி, மனசை பறி கொடுத்த வண்டி, சொந்த குழி எனக்கு சொத்தை எடுத்து தந்த வண்டி, நம்பி வந்தா உயிரை கூட பணைய வைப்ப வண்டி, கல்லாத தேசத்தில கள்ள பக்கம் எடுத்த கலத்த உடை வெள்ளச்சாமி.